என்னையா பண்ணி வச்சிருக்கீங்க, உங்களை எல்லாம் யாருங்க உங்களை எல்லாம் தேர்வு செஞ்சு ஸ்குவாட்ல போட்டது அப்படின்னு பாகிஸ்தான் அங்கலாய்க்கிற மாதிரி தான் இந்த காணொலி அமைந்திருக்கும். அங்கலாய்க்கிற மாதிரி தான் இந்த போட்டி அமைந்திருந்தது. அதுதாங்க நேற்றைய தினம் இடம்பெற்ற போட்டி. அதாவது 29 வருட காலத்துக்கு பிற்பாடு பாகிஸ்தானிலே ஒரு சர்வதேச தொடர், அதுவும் ஐசிசி தொடர் நேற்றைய தினம் ஆரம்பிக்கப்பட்டது. ரசிகர்கள் பட்டாளம் நிரம்பி இருந்தாலும் பாகிஸ்தான் ரசிகர்களுக்கு இது ஒரு சோகமான ஒரு முதலாவது போட்டியே ஒரு சோகமான போட்டியாக அமைந்திருக்கிறது. இது தொடர்பாக நாங்கள் பார்க்க இருக்கிறோம். அதுக்கு முன்பதாக உங்களுக்கு நியூசிலாந்து அணியினுடைய முன்னாள் தலைவர் கேன் வில்லியம்சனை பிடிக்குமா இருந்தா கமெண்ட்ஸ் வாயிலாக கேன் வில்லியம்சன் என்பதாக குறிப்பிடுங்கள். அதே போன்று இந்த Bawa Cric Tamil சொல்லக்கூடிய இந்த யூடியூப் சேனலை இப்பதான் ஃபர்ஸ்ட் முறை நீங்க பாக்குறீங்களா இருந்தா கண்டிப்பா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் ஐக்கனையும் அப்படி ஒரு தட்டுன்னு தட்டி விட்டுருங்க. காரணம், நான் போடுகின்ற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு கடார் கடார்னு நோட்டிபிகேஷன்ல வந்து விழும். இப்போ வாங்க இந்த வீடியோக்குள்ள போகலாம். நேற்றைய தினம் பாகிஸ்தானிலே 29 வருட காலத்துக்கு பிறகு ஒரு சர்வதேச தொடர் ஆரம்பிக்கப்பட்டிருந்தது. அதுதான் சாம்பியன் ட்ரோபி. 29 வருட காலத்திற்கு பிறகு பாகிஸ்தான் தன்னுடைய சொந்த மைதானத்திலே இந்த போட்டியினை வைத்திருந்தார்கள். அதாவது ஒரு சர்வதேச தொடரினை வைத்திருந்தார்கள். நேற்றைய தினம் விமர்சையாக ரசிகர்கள் பட்டாளம் நிறைந்து காணப்பட்டிருந்தார்கள். மைதானம் முழுவதும் ரசிகர்களாகத்தான் இருந்தார்கள். அதே போன்று நேற்றைய தினம் முதலாவது போட்டியாக இடம்பெற்ற போட்டி பாகிஸ்தான் வெர்சஸ் நியூசிலாந்து அணிகளுக்கான போட்டி. பாகிஸ்தான் ரசிகர்கள் எதிர்பார்த்திருந்தார்கள். அதாவது முக்கோண தொடர் ஒன்று இடம்பெற்றது இந்த சாம்பியன் ட்ரோபிக்கு முன்பதாக. இந்த முக்கோண தொடரில் நியூசிலாந்து வெற்றி அடைந்திருந்தார்கள். எனவே அதற்கு பதிலுக்கு பதில் பாகிஸ்தான் வழங்கும் என்பதாக பாகிஸ்தான் ரசிகர்கள் எதிர்பார்த்திருந்தார்கள். ஆனால் பாகிஸ்தான் அதனை செய்யவில்லை. நேற்றைய முதலாவது சாம்பியன் ட்ரோபியினுடைய முதலாவது போட்டியிலே பாகிஸ்தான் அணியினர் தோல்வியை தழுவிக்கொண்டார்கள். வெற்றியோடு முதலாவது போட்டியினை வெற்றியோடு ஆரம்பித்திருக்கின்ற தொடரினை வெற்றியோடு ஆரம்பித்திருக்கின்றார்கள் நியூசிலாந்து அணி. இந்த போட்டி தொடர்பாக நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் முதல்ல துடுப்படுத்த ஆடியிருந்தார்கள் நியூசிலாந்து அணி. பெற்றுக்கொண்ட ஓட்ட எண்ணிக்கை 320 ஓட்டங்களை பெற்றுக்கொண்டார்கள். 5 விக்கெட்டினை இழந்து 50 ஓவர்கள் நிறைவுக்கு வந்த நிலையில் நியூசிலாந்து அணி சார்பாக நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் மிகச்சிறப்பான முறையில் துடுப்படுத்த ஆடியிருந்தார். ஆரம்ப துடுப்பாட்ட வீரர் வில்லியம் 107 ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார். 113 பந்துகளுக்கு 12 4 ஓட்டம் ஒரு 6 ஓட்டம் அடங்கலாக ஸ்ட்ரைக் ரேட் 94.7 இருந்தது. அதே போன்று கொன்வே 10 ஓட்டத்தோடு ஆட்டம் இழந்து வெளியேறியிருந்தார். கேன் வில்லியம்சன் ஒரு ஓட்டத்தோடு ஆட்டம் இழந்து வெளியேறியிருந்தார். அதே போன்று ட்ரைல் மிச்சல் 10 ஓட்டங்களை பெற்றிருந்தார். அதே போன்று டொம் லெத்தம் மிகச்சிறப்பான முறையில் துடுப்படுத்தாடி ஆட்டம் இழக்காமல் 118 ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார். 104 பந்துகளுக்கு 10 4 ஓட்டம் 3 6 ஓட்டம் அடங்கலாக ஸ்ட்ரைக் ரேட் 113.5 இருந்தது. அதே போன்று பிலிப் 21 ஓட்டத்தினை பெற்றுக் கொடுத்திருந்தார். அதிரடியாக துடுப்படுத்த ஆடினார். 39 பந்துகளுக்கு 3 4 ஓட்டம் 4 6 ஓட்டம் அடங்கலாக ஸ்ட்ரைக் ரேட் 150க்கு மேலே வைத்திருந்தார். 156.4 இருந்தது. மொத்தமாக நியூசிலாந்து அணி பெற்றுக்கொண்ட ஓட்ட எண்ணிக்கை 320 ஓட்டங்களை பெற்றுக் கொண்டார்கள். 5 விக்கெட்டுகளை இழந்து 50 ஓவர்கள் நிறைவுக்கு வந்த நிலையிலே பாகிஸ்தான் அணியுடைய பந்துவீச்சு பிரதியை நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் சைன் ஷா அஃப்ரிடி 10 ஓவர்கள் பந்து வீசி 68 ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார். எல்லா பந்து வீச்சாளர்களையும் துவசம், பாகிஸ்தானுடைய பந்து வீச்சாளர்கள் துவசம் செஞ்சிட்டாங்க நியூசிலாந்து அணி.
ஷாஹீன் ஷா அஃப்ரிடி 10 ஓவர் பந்து வீசி 68 ஓட்டங்கள், எந்த விதமான விக்கெட்டுகளும் இல்லை. நசீம் ஷா 10 ஓவர் பந்து வீசி 63 ஓட்டங்களை விட்டுக் கொடுத்து 2 விக்கெட்டினை கைப்பற்றியிருந்தார். அதே போன்று அப்ரார் அகமது 10 ஓவர் பந்து வீசி 47 ஓட்டங்களை விட்டுக் கொடுத்து 1 விக்கெட்டினை கைப்பற்றியிருந்தார். அதே போன்று ஹரிஸ் ராவ் 10 ஓவர் பந்து வீசி 3 ஓட்டங்களை விட்டுக் கொடுத்திருந்தார். இதிலே 2 விக்கெட்டினையும் கைப்பற்றியிருந்தார். கவுஸ் தில் ஷா 7 ஓவர்கள் பந்து வீசி 40 ஓட்டங்களை விட்டுக் கொடுத்து எந்த விதமான விக்கெட்டுகளும் இல்லை. சல்மான் அக்ஹா கூட பந்து வீசியிருந்தார். 3 ஓவர்கள் பந்து வீசி 15 ஓட்டங்களை விட்டுக் கொடுத்திருந்தார். எந்த விதமான விக்கெட்டுகளும் இல்லை. மொத்தமாக நியூசிலாந்து அணி பெற்றுக் கொண்டார்கள் 320 ஓட்டங்களை பெற்றுக் கொண்டார்கள். 5 விக்கெட்டுகளை இழந்து 50 ஓவர்கள் நிறைவுக்கு வந்த நிலையில் பதிலுக்கு துடுப்படுத்தாடிய பாகிஸ்தான் அணி பெற்றுக்கொண்ட ஓட்ட எண்ணிக்கை வெறுமனே 260 ஓட்டங்களை மாத்திரமே பெற்றுக் கொண்டார்கள் பாகிஸ்தான் அணியினர். குறிப்பாக ஆரம்பமே சறுக்கலாகத்தான் இருந்தது. சவுத் ஷகீல் 4 ஓட்டம் 6 ஓட்டங்களோடு ஆட்டம் இருந்து வெளியேறியிருந்தார். 19 பந்துகளை சந்தித்திருந்தார். அதே போன்று பாபர் அசாம் ஓரளவு சிறப்பாக துடுப்படுத்தாடி இருந்தாலும் பழைய பாபர் அசாமை நாங்கள் காணக்கூடியதாக இல்லை. 64 ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார். அரை சதத்தை நீண்ட காலத்துக்கு பிறகு அரை சதத்தை கடந்திருக்கின்றார். 90 பந்துகளை சந்தித்து 6 4 ஓட்டம், அதே போன்று 1 6 ஓட்டம் அடங்கலாக ஸ்ட்ரைக் ரேட் 80 கூட தாண்டவில்லை, 75 கூட தாண்டவில்லை, 71.1 இருந்தது. அதே போன்று அணியினுடைய தலைவர் முகமது ரிஸ்வான் 3, ஃபக்கர் ஜமான் 24 ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார். ஃபக்கர் ஜமான் தான் ஆரம்ப துடுப்பாட்ட வீரராக வரக்கூடியவர். அவர் உபாதை காரணமாகத்தான் சவுத் ஷக்கீலுடைய இடத்திற்கு ஃபக்கர் ஜமானும், ஃபக்கர் ஜமானுடைய இடத்தில் சவுத் ஷக்கீலும் விளையாடி இருந்தார். அதே போன்று சல்மான் அகா அதிரடியாக துடுப்படுத்தாடி 28 பந்துகளுக்கு 48 ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார். 6 4 ஓட்டம் ஒரு 6 ஓட்டம் அடங்கலாக ஸ்ட்ரைக்கர் 150 இருந்தது. அதே போன்று தையூப் தாஹிர் ஒரு ஓட்டத்தோடு ஆட்டம் இருந்து வெளியேறியிருந்தார். கவுஸ் தில்சா மிகச்சிறப்பான முறையிலே துடுப்படுத்தாடி இருந்தார். 49 பந்துகளுக்கு 69 ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார். 10 4 ஓட்டம் ஒரு 6 ஓட்டம் அடங்கலாக ஸ்ட்ரைக் ரேட் 140 இருந்தது. ஷாஹீன் ஷா அஃப்ரிடி 14 ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார். 13 பந்துகளுக்கு நசீம் ஷா 13 ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார். 15 பந்துகளுக்கு. அதே போன்று ஹரிஸ் ராவ் 19 ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார். 10 பந்துகளுக்கு 3 6 ஓட்டம் அடங்கலாக என்பது குறிப்பிடத்தக்கம். இந்த போட்டியிலே வெற்றியடைந்து கொண்டார்கள் நியூசிலாந்து அணியினர். 60 ஓட்டங்கள் வித்தியாசத்திலே வெற்றியடைந்தது மாத்திரமல்லாமல் பாகிஸ்தான் அணி இந்த சாம்பியன் ட்ரோஃபி பாகிஸ்தானுடைய சொந்த மைதானத்தில் இடம்பெற்ற இந்த சாம்பியன் ட்ரோஃபியிலே பாகிஸ்தான் அணி தன்னுடைய முதலாவது தோல்வியோடு இந்த தொடரினை ஆரம்பிக்கின்றார்கள். அதே போல நியூசிலாந்து அணி இந்த தொடரினை முதலாவது வெற்றியோடு வெற்றிகரமாக ஆரம்பிக்கின்றார்கள். வெற்றியடைந்த நியூசிலாந்து அணிக்கு Bawa Cric Tamil சேனலூடாக மனப்பூர்வமான வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய போட்டியாக இடம்பெற இருக்கின்ற போட்டி இந்தியா வர்சஸ் பங்களாதேஷ் அணிகளுக்கான போட்டி. இந்த போட்டி துபாயிலே இடம்பெற இருக்கின்றது. இந்த போட்டி முடிந்ததன் பிற்பாடு ஸ்கோர் விவரங்களோடு உங்களை சந்திக்கும் வரை உங்களது விடைபெற்று செல்லும் நான் ஆர்ஜி ஆசிர். வணக்கம் நேர்களே.